உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரல் பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் 2024ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பார்கள். அதுபோன்று கன்னி ராசி நேயர்கள் உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களால் சூழப்பட்டு உழைப்பில் விழிப்புணர்வு இல்லாமல் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உறவினர்களுக்காகவும் உடன்பிறப்பிற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தன் கர்மமே கண்ணாக இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் தன்னுடைய கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு வெள்ளை உள்ளம் படைத்த எப்பொழுதுமே யதார்த்த குணமுடைய கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்று அடிக்கடி நான் சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மனித நடமாடும் மனித யதார்த்தமான ஒரு இறைவன் என்று சொல்லலாம். ஏன் இப்படியெல்லாம் சொல்றேன்? அதாவதுங்க, இந்த உலகத்துல கள்ளம் கபடம் இல்லாமல் யதார்த்தமாக இருக்கக்கூடியவருடன் இறைவன் குடிகொள்கிறான். காரியவாதியாக இல்லாமல், அதே மாதிரி வந்துட்டு பகட்டான மனிதராக இல்லாமல், ஒரு எல்லாரிடமும் பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் ஒன்று போல் எண்ணி பழகக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள் கன்னிராசியினுடைய சகோதர சகோதரிகள். உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு மிகச்சிறந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. எப்படி? நாம் எப்பொழுதும் லாஜிக்கோட பேசுவோம். சும்மா எடுத்தோம் ஏதோ அருள்வாக்கு மாதிரி நீங்கள் அப்படி ஆயிருங்க இப்படி ஆயிருங்கிறத விட புள்ளி விவரத்தோட சொல்றேன். ராகு கேது பயிற்சி உங்களை வந்து சேர்ந்திருக்கு. இதான் நீங்க சந்திரன் கன்னி ராசி. இந்த 2023ஆம் ஆண்டு 4 கோள்கள் இடப்பெயர்ச்சி ஆயிருக்கு. சனி, ராகு, கேது, குரு. சரிங்களா? இதனுடைய பலன்கள் இப்போ ஜனவரி மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணிதம், ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது, அக்டோபர் மாதத்தில் அது ராகு கேது அக்டோபர் மாதம், குரு வந்துட்டு ஏப்ரல் மாதம். இப்படியே லைனாக வரும்பொழுது இதை எப்போ நம்ம அனுபவிக்க போகிறோம் ஒட்டுக்க சேர்த்து ஏக காலத்தில் 2024 1/1/2024 இந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது சந்திரனுடன் கேது சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ராகு கேது பெயர்ச்சி பலன்களை போய் பாருங்க. மிக தெளிவாக என்னுடைய அனுபவத்தை அழகாக உங்களுக்கு புதுமையான முறையில் சொல்லியிருக்கேன். எப்படி நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது கோள்கள் அந்த நட்சத்திரத்தை தீண்டும் பொழுது அதில் பிறந்தவர்கள் அதனுடைய ஆளுமைத்தன்மைக்கு உட்பட்டு அதனுடைய சுகதுக்க அனுபவங்களை பெறுகிறார்கள் என்பதை அந்த வீடியோவில் அழகாக சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ராகு கேது பெயர்ச்சி 30/10/2023 துவக்கம். இன்னைக்கு 30/12 2 மாதம் அதனுடைய சாப்டர் முடிஞ்சது. ராகு கேது சித்திரை 2ஆம் பாதத்தை டச் பண்ணி நகர்ந்துருச்சு. இப்போ சித்திரை 1ஆம் பாதத்துக்குள்ளார போகுது. சித்திரை 1 60 நாள். அதுக்கு அடுத்தது அஸ்தம் 4 60 நாள். இப்படியே 3 60 நாள், 2 60 நாள், 1 60 நாள், இப்படியே உத்திரம், இப்படி 9 பாதங்களை 60 நாட்கள் வீதம் ஒவ்வொரு பாதத்தை கடக்குது. ஏன்னா ஜென்ரலாக பொதுவாக வந்து அதனுடைய தாக்கங்கள் 330 டிகிரிக்குள்ளார தான் இருக்குது. பட் அதனுடைய வீரியம் என்பது 60 நாட்கள். சரியா? அப்போ என்னதான் செய்யும் சந்திரன்னா நீங்கள் உங்களுடைய மைண்டு அங்கே ராகு சஞ்சாரம் செய்யும், கேது சஞ்சாரம் போது உங்களை நீங்களே உற்று நோக்குவீர்கள், உங்களை பற்றி அறிய முயற்சி செய்வீர்கள். கேது யாரு? ஞானக்காரகன் இல்லையா? தத்துவார்த்தமான சிந்தனைகள் நிறைய போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ ஏதோ புதிய ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்பு. இந்த மாணவ மாணவிகள்லாம் என்ன செய்வாங்க, திடீர்னு நான் வந்து டாக்டருக்கு படிக்கலான்னு இருக்கேன், ரிசர்ச் பண்ணணும். ஏன்னா கேது யார்? ரிசர்ச் பிளானட் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்? 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம்? ஏன்னா சந்திரனோட கேது சேரும் பொழுது முடிவு எடுக்க முடியாது. இயற்கையாக கேதுவும் சந்திரன் இங்கே இருக்குன்னு வைங்களேன், சந்திரன் கேது சேர்க்கை இன்னும் 1.5 வருஷத்துக்கு இங்கே தான் இருக்குது. சந்திரன் 28 நாளைக்கு ஒருக்கா இங்கே வரும். இந்த 28 நாளைக்கு ஒரு தடவை வரும்பொழுது அதில் பிறக்கிற குழந்தைங்க ஃபுல்லாக உலகமெங்கிலும் எல்லாருக்குமே கேது சந்திரன் சேர்க்கை. கேது சந்திரன் சேர்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? அவர்களெல்லாம் மல்டிபிள் டேலண்ட்டுகள் இருக்கும். பல வகையில் அவங்க பிரித்து தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்குவாங்க. ஆனால் ஏதாவது ஒன்றில் கொண்டு போய் அவங்கள டைவெர்ட் பண்ணி நம்ம தான் விடணும். அதனால இந்த மாணவ மணிகளுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன படிக்கலாம் அப்படின்னு உங்களால் செலக்ட் பண்ண தெரியல. அப்படி வரும்போது நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. நீங்கள் இலவசமாகவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்ன படிக்கலாம்னு எழுதி போடுங்க. அதன் பிறகு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செஞ்சு அதன் அடிப்படையில் என்ன படிக்கலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரைட். அடுத்தது ராகு. ராசிக்கு 7ஆம் இடத்தில் இந்த வருஷம் முழுக்கணும் ராகு அங்கே இருக்கும்.
ஏழாம் இடம்னா என்ன சார்? கம்யூனிகேஷன்ஸ், உறவினர்கள், நண்பர்கள் தொடர்பு, கம்யூனிகேட்டட். ராகு இருக்கிறது அந்த இடத்துல பெருசாக கெடுதல் இல்லை, சரிங்களா? யாராவது எதிர்பார்ப்பில் லாட் ஆஃப் மணி அல்லது லாட் ஆஃப் பில்டிங், சொத்துக்கள், அதாவது பெரிய அளவில் ஏதாவது உங்களை வந்து சேரும், அல்லது ஆசைகளை தூண்டுவார்கள். உலகத்தில் ஆசைகளை தூண்டுவது யார்? நமக்கு ஆப்போசிட் நண்பர் அல்லது ரிலேஷன், இப்படி தானே? அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நண்பர் வருவார், இல்லை ஒன்று போட்டால் மூணு வரும் வாங்க. ஆல்ரெடி சந்திரனோட உங்களுக்கு கேது, செவன்த் ஹவுஸு நண்பர்கள், உறவுகள், உறவினர்கள், கூட்டாளிகள், அப்போ தொழில். அப்படி வரும்பொழுது இந்த நிகழ்ச்சி பாருங்க, பொழுதுபோக்கும் நிகழ்ச்சி இல்லை, உங்களை பழுது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? சும்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு நட்பு மூலமாக ஒரு உறவு மூலமாக உங்களுக்கு 1 கோடி ரூபா வரப்போகுது அப்படின்னா இது அப்படியே ட்ரெண்டிங் ஆகி வேர்ல்டு ஃபுல்லாக வந்து லட்சம் பேர் பார்ப்பாங்க. நமக்கு அது அவசியம் இல்லை. எனக்கு ஒரு இன்னோசன்ட் யதார்த்தவாதியை காப்பாற்ற வேண்டும், என் நோக்கம் அதான். பாகுபலி படத்தில் எத்தனை பேரை கொன்றா என்பதை விட நீ எத்தனை பேரை காப்பாற்றினா என்பது முக்கியம்னு. ஜோதிடத்தில் ஆஹா ஓஹோ என்று உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுவதை விட உங்களை ஏமாறாமல் பாதுகாப்பதே என்னுடைய லட்சியம். ஆக கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்றால் என்ன? அவர் ஒரு இன்னோசன்ட், அவருக்கு வந்து சூதுவாது தெரியறது இல்லை. நிறைய பேருக்கு, சிலர்லாம் பெரிய பிரில்லியன்ட் இருக்காங்க, அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை, அவங்களாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்காம போயிருங்க. எனக்கு யதார்த்தமாக இருந்து காசு பணத்தை இழந்தவர்கள் மீண்டும் இப்பொழுது ஏழாம் பாவகத்தில் ராசிக்கு ஏழில் ராகு வந்து உறவுகள் நட்புகள் மூலமாக ஆசைகள் தூண்டப்பட்டு பேராசை பெருநஷ்டம் என்று தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து கெடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய நோக்கம். அவ்வளவுதான். ஏன்னா சந்திரனோட கேது சேர்ந்து ஒரு சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க, 1ஆம் பாதம், இப்படி ஒவ்வொரு பாதமாக வரும்பொழுது அந்த 60 நாட்களில் இது மாதிரியான சம்பவங்கள் வரும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது உறவுகள், நம்முடைய நட்பு, அவங்க மூலமாக நமக்கு எந்த வகையில் ஆதாயம் வர்ற மாதிரி இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்தது கணவன் மனைவி உறவு, அதில் ஒரு சில ஆசைகள். இப்போ இந்த இடம் இதான் வந்து ஒரு கணவர் ஆண் கன்னி, 7ஆம் இடத்துல ராகு. இப்போ மனைவி ஏதாவது பேர ஆசைகளை தூண்டுவாங்க அல்லது பேராசைப்படுவாங்க. அதை வந்து உடனே என்ன செய்யுங்க, இந்த இந்த வேணும், இந்த பொருள் சக்தி மீறி மனைவி சொல்லுவாங்க, எனக்கு இந்த வீட்டை நீ வாங்கி ஆகணும், இந்த வீட்டை கட்டி ஆகணும். அப்போ இவருடைய சம்பளம் ரொம்ப கம்மி, அது எப்படி இந்த வீட்டை வாங்குறது? இதனால் மனஸ்தாபங்கள் வரும். அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் உட்காந்து இந்த மாதிரி இந்த என்னால் நான் இவ்வளோ தான் சார் சம்பளம், இவ்வளோ தான் வருமானம் வருது, இப்போ நான் இதை செய்யலாமா, இந்த வீட்டை கட்டலாமா, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத நல்லா ஆய்ந்து அறிந்து தெரிந்து புரிந்து அதன் பிறகு செயல்படுங்க. அடுத்தது இந்த சனி பெயர்ச்சி, இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம்.
இந்த ரிவர்ஸில் போயிட்டு திரும்பி வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி இந்த 2024 23 டிசம்பர் 20லிருந்து 6ஆம் இடத்தில் சனி 2.5 வருஷத்துக்கு. இதுதான் உங்களுக்கு ஜாக்பேட். ஜாக்பேட்னா லாட்ரி டிக்கெட் இல்லை. நான் சொல்கிற ஜாக்பேட்டு ராசிக்கு 6ல் சனி வரும்போது சொத்துக்களை வாங்குங்க. எதிர்பாராத விதமான சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அப்போ வரும். எதிரிகள் வந்து அவங்களால பெனிஃபிட் இருக்கு, கடன் மூலமாக யோகம் இருக்கு. அதே மாதிரி 3, 6, 11 தீய கோள்கள் இருந்தால் ராசிக்கு 6இல் சனி தன் சொந்த வீட்டில். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களை சக்சஸ்ஃபுல்லான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் வந்து ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அப்போ உங்களுக்கு நீங்கள் தேடுங்க, தேட தேட உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு இந்த வருஷத்தில் ஏப்ரல் 30 வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கும், தப்பு இல்லை. அது பாட்டுக்கு 4 குடையவன் 8. வண்டி வாகன கனவுகள், திருமண கனவுகள், ஜாயிண்ட் வெஞ்சர் கூட்டு தொழில் கனவுகள், அதே மாதிரி உறவுகள், இதெல்லாம் அந்த 8ல் போய் இருக்கும்பொழுது இது உங்களை செம்மைப்படுத்தாது. 9ஆம் இடத்துக்கு வரப்போகுது, இந்த இடத்துக்கு வரும். 30ஆம் தேதி 4ஆம் மாதம் 24, 2024. இதுதான் ஓடிப்போனவனுக்கு 9ல் குருங்கிற பழமொழி. எல்லா ஜோதிடர்களும் யூடியூப்ல இப்போ கன்னி ராசிக்கு முதல் மார்க் போடுவாங்க. தப்பில்லை, ஏன்னா பாசிட்டிவாக சொல்கிறாங்க, நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் நெகட்டிவான காலங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். நெகட்டிவான காலங்கள் இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் முக்கிய முடிவுகளோ கூட்டுத் தொழிலோ அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. ஆக இது பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ குருபலன் இல்லை திருமணம் செய்யக்கூடாதா? கேள்வி, நல்ல கேள்வி. செய்யலாம். நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். திருமணத்திற்கு குருபலன் அவசியமா? இல்லை. ஏன்? தசாபுத்தி தான் தீர்மானிக்கும், கோச்சாரம் இல்லை. லைஃப் பார்ட்னருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, அது கோச்சாரம்லாம் தீர்மானிக்காது, தசாபுத்தி அந்தரம் தான். நான் 100 கேள்வி பதில் நிகழ்ச்சி போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? அது யூடியூப்ல ட்ரெண்டிங் ஆகல, அது கேள்வி பதில் போட்டதுனால அது வந்து என்ன ஆச்சு, வெறும் ஒரு எல்லா கேள்வி பதிலும் ஒரு 300, 400, 500 தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் அத்தனை பேருடைய அபிமானங்களையும் நான் பெற்றேன். ஏன்னா தசாபுத்தி அந்தரம் சொல்லும் உங்களுடைய கேள்வி, அந்த கேள்விக்கு பதிலும் அதுவே விளக்கம். இது எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சான்சஸ். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்களே. 9ஆம் இடத்துக்கு இந்த குரு வரும்பொழுது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், பதவி உயர்வு இல்லாதவர்களுக்கு பதவி உயர்வு. 9ஆம் இடம்ங்கிறது இடமாற்றம். அதே மாதிரி 9ஆம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பு, அதே மாதிரி உலகம் சுற்றுதல், அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை பெறுதல். லக்கில் வந்துட்டார் சார், கஷ்டப்பட்டார் ரொம்ப. இந்த ஏப்ரல் மே மாதம் என்ன வருது, எக்ஸாம் வருது, நீட்டு வருது மே மாதம். அதுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க். இந்த உத்திர நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம் நல்லா மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். சித்திரை நட்சத்திரம் மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள்லாம் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப ஆவலாக இருக்கேன் நான். அப்போ உங்களுடைய மாணவ மணிகள்லாம் 10th +2 படித்தவர்கள்லாம் என்ன குரூப் எடுக்கலாங்கிறது இப்போவே என்னுடைய வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. அதுக்கு நான் இலவசமாகவே உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்றேன். இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுடைய உயர்வையும் மேன்மையும் ஆன்மீக பயணத்தையும் நீங்கள் அதே நேரத்தில் பதவி உயர்வையும் வருமானத்தையும் எல்லாமே தரப்போகிறது. ரைட். அடுத்தது இந்த சனி 6ஆம் பாவகத்தில் இருக்கும் பொழுது அபரிமிதமான எதிர்பாராத விதமான சக்சஸ்ஃபுல் லைஃப். எதிர்பார்த்திருக்க மாட்டார். திடீர்னு வந்து சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? 6இல் சனி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு பொருள் வாங்குறீங்க, கடன் தான் 6ஆம் இடம். ஆனால் அந்த கடனில் வாங்கினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடைச்சிடலாம். ஒரு வீடு, சார் நம்மளால் முடியுமா அப்படிங்கிறீங்க. மனைவி தான் உங்களுக்கு பேராசை ஆசையை தூண்டக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்களையும் ஜாதகம் பார்க்க கூப்பிட்டு வந்துடுங்க. ரெண்டு பேருமே வந்து உட்காரணும், ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், பார்த்த பிறகு தீர்மானிக்கணும். சரிங்களா? சரி, இப்போ படித்துவிட்டு உயர்கல்விக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ மணிகள் என்ன படிக்கலாம்? ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் சந்திரனுடன் கேது சேர்ந்திருப்பது முடிவெடுக்க முடியாது. இன்னொரு 1.5 வருஷம். அதில் நட்சத்திர வாரியா சித்திரை 2 1, அஸ்தம் 4 3 2 1, உத்திரம் 4 3 2, இத்தனை 9 பாதங்களும் நீங்கள் எந்த பாதம் என்பதை முடிவு செய்து அது எந்த காலகட்டங்களில் கேது உங்களை டிராவல் பண்ணது உங்கள் மேலேன்னு பார்த்து அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி முடிவெடுக்கலாம் என்பதை அன்னைக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி அந்தரம் சாதகமாக இருந்துவிட்டால் இந்த கேது எதுவுமே செய்யாது என்பதை விளக்கமாக கூறி, அதே நேரத்தில் என்ன படிக்கலாம் என்பதை நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்த்து தேர்ந்தெடுங்க. அடுத்தது, படித்து முடித்துவிட்டு உயர்கல்வி படிக்கலாமா அல்லது இது போதும் வேலைக்கு போகலாமா? இதான் இந்த காலகட்டங்களில் 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால பெரும்பாலான நிலைப்பாடுகளில் நீங்கள் வேலைக்கு போகிறது பெஸ்ட். இல்லை சார், கொஞ்சம் எனக்கு இப்போ வந்து உத்திர நட்சத்திரம் 18லேருந்து ராகு தசை போயிட்டுருக்கு, நான் மெடிக்கல் படிச்சுட்டு இருக்கேன். அடுத்தது வந்து நான் வந்து பிஹெச்டி பண்ணணுன்னு இருக்கிறேன், பயாலஜி குரூப் எடுத்தேன், மைக்ரோ பயாலஜி படிச்சிருக்கேன், அடுத்தது பிஹெச்டி பண்ணலாமா? பண்ணுங்க.
அதான் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டேன்ல. அடுத்தது சித்திரை நட்சத்திரம், ராகு திசை தான் ஓடுது. சார் மெடிக்கல் நீட் நான் பண்ணலான்னு இருக்கேன், போய் பண்ணுங்க, நீட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அடுத்தது அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய இதுங்க, சந்திரனுடைய நட்சத்திரம். அது போக எனக்கு இப்போ ராகு போயிட்டுருக்கு, உத்திரத்துக்கும் ராகு போயிட்டுருக்கு, சித்திரைக்கும் ராகு. ஏன்னா படிக்கிற வயசு. அப்போ சயின்ஸ் குரூப்பில் இருந்து எடுத்தீங்கன்னா success. Scientist, pure science, botany, இந்த வேதியியல், உயிரியல், இயற்பியல் எல்லாத்துக்கும் ரிசர்ச் ஓரியன்டு போகணும். சரிங்களா? இது ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு முடிவு பண்ணுறதில்ல, ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், இது வரைக்கும் சார் இதுக்கு முன்னாடி எனக்கு 5ல் சனி இருந்தது, 2.5 வருஷம் படித்து முடித்து ஒரு கம்பெனி நான் நிறைய எதிர்பார்த்தேன், ஏதோ ஒரு கிடைச்ச கம்பெனிக்கு போயிட்டேன். இப்போ எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா? 30/4/2024க்கு அப்புறம் கிடைக்கும், நோட் பண்ணிக்கோங்க. அப்போ வெளிநாட்டு வேலை கிடைக்குமா சார்? 9ல் தான் குருவே இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு கிரகம்தான் கரெக்டாக உங்கள் ராசியை பார்க்குது. ராகு அப்படிங்கிறது கல்ஃப் கண்ட்ரிஸ், கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரிஸ். இப்படியெல்லாம் நிறைய ஆராய்ச்சிகள் இருக்குது. ஆக அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்போது கிளம்பிடுங்க. இப்போ அதில் நல்ல சம்பள உயர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் புதிய தொழில் துவங்கலாம் என்று இருக்கிறேன். தசாபுத்தி அந்தரம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. உங்களுடைய தொழில் செய்யணும்னா உங்கள் லக்கணத்துக்கு 10 குடையவன், 3ஆம் பாவாதிபதி, 6ஆம் பாவாதிபதி, லக்னாதிபதி இதெல்லாம் நல்லா இருந்து 9, 10 தொடர்புல இருந்ததுன்னா நீங்கள் நல்ல அற்புதமான பிஸ்னஸ் மேன். சார் என்ன தொழில் பண்ணலாம்? அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன், இங்கே நம்ம பேச முடியாது. ஏன்னா அங்கே லக்கணம் வேணும். கன்னி ராசிக்கு லக்கணத்தை பார்த்து அதுக்கப்புறம் என்ன தொழில் செய்யலான்னு பார்த்துட்டு வாங்க. சார் இதெல்லாம் சொன்னீங்க, நான் வந்து கன்னி லக்கணம் கன்னி ராசி இப்போ சொல்லுங்கள். லக்கணத்தை போட்டால் சொல்லிடுவேன். 10 குடைவன் புதன், புதன்கிறது கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ். அது போக வந்து பார்த்தீங்கன்னா multimedia, digital media, digital marketing, share marketing, இப்படியே போகும். சரியா? ஆக தொழில் செய்யணும்னா கவலைப்படாதீங்க. தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும், ஜனனகால ஜாதக லக்கண ரீதியாக சப்போர்ட் பண்ணணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது, already I am a business man, நிறைய உழைப்புகள் நிறைய போட்டேன். நீங்களும் நிறைய சொல்லியிருக்கிறீங்க, கன்னியான் ஏற்கப்படுவான் அப்படின்னு. ஏமாற்றம் தான் மிஞ்சினது. இப்போ வரக்கூடிய 2.5 வருஷம் சனி பயிற்சியில் ஏதாவது நல்ல பெனிஃபிட் கிடைக்குமான்னு கிடைக்கும்.
கவலைப்படாதீங்க. இலவு காத்த கிளி போன்று காத்திருந்ததற்கு ஒரு நல்ல பலன் கைமேல் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு எப்பொழுதுமே உண்மையானது, நேர்மையானது. உழைப்பில் விழிப்புணர்வு ரொம்ப உங்களுக்கு அவசியம். ஏன்னா உழைப்பில் விழிப்புணர்வுடையவனே முதலாளி, உழைப்பில் விழிப்புணர்வு அற்றவன் தொழிலாளி. இது ஒரு நல்ல நண்பர் எனக்கு சொன்னார். அதனால் நீங்கள் பாட்டுக்கு communications, commission, contract, agency, brokerage, real estate, வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய வியாபாரம் வருங்க. சனி 6 பெரிய லெவலில் அதெல்லாம் வரும். அதே மாதிரி அந்த IT field, software, அப்புறம் அந்த விளம்பர நிறுவனங்கள், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், அதுபோக கம்ப்யூட்டர் சார்ந்த பொருள்கள், செல்ஃபோன் சார்ந்த பொருள்கள், இதெல்லாம் விற்பனை நிலையங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மேனுஃபேக்சரிங், இது வரைக்கும் வேலையாட்கள் பிரச்சனை இருந்ததுன்னா இனிமேல் சரியாகும். ஆக இது போன்று நிறைய விஷயங்களை 20 நிமிடங்களுக்குள்ளார நம்ம பேச முடியாததுனால, ஏன்னா இப்போ உள்ள யங்கர்ஸ் அரை மணி நேரம் பேசினா பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அதுக்கு அடுத்தது திருமணத்திற்காக காத்திருந்த சகோதர சகோதரிகள் 9ல் குரு வரும்போது ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை கிடைக்கும். இந்த வருஷம் ஒட்டுமொத்தமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு படைப்புகளை ஆற்றுவதற்கு, உங்களுக்கு பணியாற்றுவதற்கு அழகாக அந்த சனியும் குருவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. கேது சந்திரனோட சேரும் பொழுது முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறீங்க. அது உங்கள் நட்சத்திர பாதசாரி வழியாக பாருங்க. 7ஆம் இடத்துல ராகு, உறவுகள், நட்புகள், கணவன் மனைவி அவர்கள் சார்ந்த உறவுகள், அவங்கள்ட்ட எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. அதே நேரத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, படித்தவங்க, படித்து முடித்தவங்க, புதிய தொழில் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் நான் கிளியராக கவரேஜ் பண்ணி சொல்லிட்டேன். இதில் வேறு என்ன உங்களுக்கு கரெக்டாக சனிப்பெயர்ச்சி நன்மை, ராகு கேதுல வந்து எச்சரிக்கை, கவனம் சில மாதங்கள், சரிங்களா? அடுத்தது குரு பெயர்ச்சி 30 நாளுக்கு மேலே உங்கள் காட்டில் மழை. என்ன நினைக்கிறீங்களோ இது எல்லாமே நடக்கும். எனவே உண்மையும் நன்மையும் மேன்மையும் உடைய கன்னிராசி நேயர்கள், நீங்கள் உடனடியாக ஒரு டைரியை வாங்குங்கள். 2024ஆம் ஆண்டு டைரியில் கையெழுத்தை போடுங்கள். 23இல் நடந்த என்னென்னலாம் சாதனைகள், என்னெல்லாம் சோதனைகள் எல்லாத்தையும் எழுதுங்க. என்ன பாதிப்புகள் நடந்தது அது எல்லாத்தையும் எழுதுங்க. இதுக்கு என்ன காரணம், யார் காரணம்? ஏன்னா லைஃப்னா ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும். சும்மா ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அப்படி திரும்பி பார்த்தோம்னா எனக்கு 53 வருஷம் முடிஞ்சு போச்சு.
அதில் 19 வருஷத்துலேருந்து என்னுடைய டைரி எழுதாத பழக்கமே இல்லை. 19 53ல் 19 கழிச்சா பார்த்துக்குங்க. அந்த 19 வருஷம் டைரி லைஃப்பில் எவிடன்ஸ் கிடையாது. எந்த ஒரு மனிதனுக்கும் ஆபிரகாம் லிங்கனுடைய டைரியை படித்து பார்த்தீங்கன்னா அதில் அதிக பக்கங்கள் தோல்வியை மட்டுமே எதிர்பார்ப்பாங்க. படித்ததில் பிடித்தது. யாரெல்லாம் தோல்வி சுவடுகளை சந்தித்தார்களோ அதெல்லாம் வெற்றியினுடைய படிக்கட்டுகள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுங்கள். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். இந்த 2024ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சரித்திரத்தை நீங்கள் படைப்பீர்கள். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருப்பது என்பது அது ஒரு குறி, அதான் அறிகுறி. அந்த அறிகுறியை சொல்லக்கூடியவன் தெய்வ ஐக்கியன் ஜோதிடன். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் சும்மா நாம் வந்துட்டு கட்டிலில் வந்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு கைத்து கட்டிலில் படுத்தோம்னா எதுவுமே நடக்காது. எப்போதுமே ஆக்ஷன் த ரியாக்ஷன். முயற்சி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதே நேரத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. சும்மா நம்ம வந்து இப்படி இருந்தோம்னா உங்களுக்கு பல கோடி வரும், அதெல்லாம் நம்பாதீங்க. உழைப்பால் உயர்வு. ஏற்கனவே உழைக்கிறீங்க, உழைச்சி உழைச்சி அடுத்தவங்களுக்கு தான் பயன்படுறீங்க. அட்லீஸ்ட் இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்காவது உருப்படியாக உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒரு இடம், ஒரு வீடு ஏதாவது வாங்க பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தற்சமயம் என்ன திசாபுத்தி நடக்கிறது, எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு காய் நகர்த்துங்கள். அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தர்ம தேவதைக்கு ஒரே கால் தான், ஒரே கால். அதனால் ரொம்பவும் தர்மமும் நீதியும் நேர்மையும் என்று ஏமாந்து போயின்னு இருக்காதீங்க. யாருக்கும் அனாவசியமாக கொடுக்கவும் வேண்டாம், யாரையும் நம்ம கெடுக்கவும் வேண்டாம். இது கன்னிராசிக்காரங்களாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் நல்லா இருக்கும். அது சும்மா ஆகா ஓஹோ என்று இருக்கும் என்று கூறி நீங்கள் அப்படியே இருக்கும் பொழுது, நான் 20 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கேன், ஜாதகர் மஞ்சள் பையை எடுத்துக்கொண்டு ஜோதிட நிலையங்களை நோக்கி தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஜோதிடர் சில காலங்கள் கழித்து காரில் போய் கொண்டிருக்கிறார். அந்த ஜாதகர் தோளில் மஞ்சள் பையை சுமந்து கொண்டு அடுத்த ஜோதிடரை பார்த்து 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 சென்று கொண்டு, இதை நான் சிந்திச்சேன் எப்போ 25 26 வயசுலேயே. அப்போ நான் என்ன செஞ்சேன், பார்வையாளருடைய வரிசையில் உட்காரணும். ஜோசியர் பார்வையாளருடைய என்ன ஓட்டங்களில் போய் அவங்கக்கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது, கன்னிராசி ஏன் தப்பு என்ன நடக்குது, அப்போ உன்னுடைய மிஸ்டேக் என்னங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கன்னி ராசியினுடைய நற்குணங்கள், அதே மாதிரி அறிதல், புரிதல், தெளிதல், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, இதெல்லாம் உங்களுக்காக பேசியிருக்கேன். இன்னமும் பேச காத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களையெல்லாம் நல்ல ஒரு வழிக்கு என்னால் கொண்டு வர முடியும். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணுங்கள். நாளைய 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பொழுதாக விடியட்டும் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் ஒரு நல்ல நில் கவனி செல் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.